வணக்கம் மாணவர்களே, next studies சேனல் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நிறைய மாணவர்கள் கேட்டிருக்கிறார்கள், B.Pharm படித்த பிறகு pharmd படிக்க முடியுமா? அதாவது pharmd உடைய எக்ஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா டாக்டரேட் ஆஃப் ஃபார்மசி. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா pharmd வந்து ப்ளஸ் டூவில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அல்லது physics, chemistry, botany and zoology அல்லது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிக்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த மாணவர்களும் pharmd வந்து படிக்கலாம். நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் படிப்பு வந்து படிக்கலாம். சில மாணவர்கள் B.Pharm படித்திருப்பார்கள். B.Pharm படித்த பிறகு pharmd படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்களுடைய கேள்வி. கண்டிப்பாக B.Pharm படித்த பிறகு pharmd படிக்கலாம். அவ்வாறு படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து ஃபோர்த் இயரில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். ஸோ B.Pharm முடித்த பிறகு உங்களுக்கு pharmd அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸ் பேர் வந்து pharmd post பேக்குலரேட். அந்த pharmd post பேக்குலரேட் படிப்பதற்கு டூரேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ இயர்ஸ் தான். அதாவது டைரெக்டாக ஃபோர்த் இயர் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். So fourth, fifth, sixth year பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் வந்துடும். ஸோ மாணவர்களே, உங்களுக்கு வந்து pharm D post baccalaureate admissions வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக ப்ராப்பர் ஒரு பெஸ்ட்டு காலேஜ் வந்து நான் கைட் பண்ணுறேன். அந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா லோ ஃபீஸ் இருக்கும். நிறைய மாணவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், pharmd நினச்சாவே பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும் ஃபீஸு, டொனேஷன் வரும், நமக்கு வந்து சீட் கிடைக்காது அப்படின்னு நினைப்பாங்க. மாணவர்களே, எனக்கு தெரிந்த சில கல்லூரிகளில் சீட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். pharmd முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்ராடில் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ நியூசிலாண்டு, ஆஸ்திரேலியா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யூகே, யூஎஸ்ஸு, அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா பர்டிகுலர்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சவுதி, கத்தார், மஸ்கட் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா pharmd முடித்தவர்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க ஹாஸ்பிட்டலில். அதே மாதிரி நல்லா எக்ஸலண்ட்டு சேலரி, அட்ராக்டிவ் சேலரி இருக்குது. ஸோ pharmd முடித்தவர்களுக்கு நல்ல சேலரி. ஸோ ஜஸ்ட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு நீங்கள் வந்து pharmd படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து டோட்டலாக மாறிடும். அப்ராடில் வேலை செய்யலாம். அதே போல் நிறைய மாணவர்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன நினைக்கிறார்கள் என்றால், pharmd post பேக்லரேட் அல்லது pharmd முடித்த பிறகு நமக்கு வந்து அப்ராடில் தான் வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. மாணவர்களே, இந்தியாவில் கூட உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எனக்கு தெரிந்த ஒரு மாணவர் பார்த்தீங்கன்னாக்கா pharmd முடித்த பிறகு ஒரு கல்லூரியில் பேராசிரியராக ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. Starting salary forty five thousand அவருக்கு. அதே போல் எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்லூரியில் pharmd இருக்கிற காலேஜில் அந்த சேர்மேன் ஆஃப் the college எனக்கு கேட்டார், ஸோ யாருன்னா வந்து pharmd முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் ரெஃபர் பண்ணுங்கள் சார், எங்கள் காலேஜில் வந்து ப்ரொஃபஸர் ஜாப் இருக்குது, ஸ்டார்டிங் சேலரியே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா pharmD முடித்தவர்களுக்கு இந்தியாவிலும் வேலை வாய்ப்பு இருக்கிறது, அதே போல் அப்ராட்லேயும் வேலை வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நெகட்டிவ் திங்கிங், வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டக்கூடிய அந்த வேலை இல்லை சொல்லக்கூடிய அந்த நெகட்டிவ் திங்கிங் மைண்ட்லேருந்து எடுத்து வெளியே போடுங்க. பாசிட்டிவ் திங்கிங்காக இருங்க. கண்டிப்பாக பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்கு என்ன செய்வோம்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட் க்ரியேட்டிவிட்டி ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு டெவலப் பண்ணும். ஸோ படிக்கும்போது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் வந்து நம்ம டெவலப் பண்ணணும்னு ஒரு ஆசை வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா pharmD முடித்தவர்களுக்கு இன்றைக்கி எக்ஸலண்ட்டான வேலை வாய்ப்பு இருக்கிறது. இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். pharmD role என்ன, pharmD முடித்த பிறகு ஸ்டூடெண்ட்ஸுடைய ரோல் என்ன இருக்கும், pharmD முடித்த பிறகு என்னென்ன வேலை வாய்ப்புக்கு போகலாம், என்னென்ன ஜாப்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ செப்பரேட்டாகவே போட்டிருக்கேன். B.Pharm முடித்த மாணவர்கள் நேரடியாக pharmD மூன்று வருட படிப்பு சேரலாம். அந்த pharmD மூன்று வருட படிப்பு போஸ்ட் பேக்கலரேட் படிப்பு சேருவதற்கு ஆர்வமுள்ள மாணவர்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஒரு சில இடங்கள்லே உள்ளன, உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த ஆண்டுக்கு இப்போ ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபோர்த் இயர் படிச்சுன்னு இருப்பாங்க pharmD, இது B.Pharm. ஸோ அடுத்த ஆண்டு நான் வந்து pharmD படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிற மாணவர்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ pharmD அல்லது pharmD post பேக்கலரேட் அல்லது எம்ஃபார்ம், அதே போல் பார்த்தீங்கன்னா டிப்ளமா ஃபார்மசி, இந்த ஃபார்மசி லைன் கோர்சஸ் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள மாணவர்கள் உடனே எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல எக்ஸலண்ட்டான காலேஜஸ் எல்லாம் இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் செய்கிற மிஸ்டேக் என்னன்னாக்கா லேட்டாக கால் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட்டெல்லாம் வந்த பிறகு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப லேட்டாக கால் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் கால் பண்ணும்போது சில கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா டொனேஷன் இல்லாத கல்லூரிகள், கேபிட்டேஷன் இல்லாத காலேஜிலலாம் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் வந்து முடிஞ்சிருது. கடைசியில் மூமெண்ட்டு நம்ம வரும்போது என்ன ஆகுதுன்னா கண்டிப்பாக வந்து கேபிட்டேஷன் வந்துடுது, கண்டிப்பாக வந்து டொனேஷன் வந்துடுது. ஸோ அது அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம next studies சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு டொனேஷன் இல்லாமல், முடிந்த அளவுக்கு கேபிட்டேஷன் இல்லாமல் சிறந்த கல்லூரியில் உங்களுக்கு வந்து அட்மிஷன் வாங்கி தர்றோம். ஸோ அட்மிஷன் கைடன்ஸும் பண்ணுறோம், அட்மிஷன் வாங்கியும் தர்றோம். ஸோ உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வருடம் உங்களுக்கு சீட் வேண்டும் என்றால் இப்பொழுதே புக்கிங் செய்து கொள்ளுங்கள். நிறைய மாணவர்கள் எங்களிடம் முன்கூட்டியே புக்கிங் செய்து விடுகிறார்கள். இந்த முன்கூட்டியே புக்கிங் செய்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்குது, அதே நேரத்தில் லோ ஃபீஸில் சீட் கிடைக்குது, ஒரு பெஸ்ட்டு டாப் காலேஜில் நமக்கு வந்து அட்மிஷன் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிறது. புக்கிங் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். புக்கிங் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லுவாங்க. அந்த ரொம்ப சின்ன அமௌண்ட் தான் இருக்கும், பெரிய அமௌண்ட் இருக்காது. ஒரு சின்ன அமௌண்ட்டு ஃபீஸ் பே பண்ணி நீங்கள் வந்து சீட் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஒரு மினிமம் ஃபைவ் தௌசண்டோ இல்லை டென் தௌசண்ட் ஃபீஸ் பே பண்ணி நீங்கள் வந்து சீட்டை வந்து புக் பண்ணிக்கலாம், சீட் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ மாணவர்களே, உங்களுக்கு இந்த ஃபார்மசி ரிலேட்டட் கோர்சஸ் அட்மிஷன்ஸ் வேண்டும் என்றால் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பர்டிகுலர்லி இந்த Pharm D, Pharm D post baccalaureate, B.Pharm, diploma pharmacy, M.Pharm இந்த அட்மிஷன்ஸ் வேண்டும் என்றால் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you very much for வாட்சிங் this video. Thank you one and all.